Theni ஆனந்தம் சில்க்ஸின் சுபாலயா, சுபமும் லயமும் கலந்து நெய்த காஞ்சிப்பட்டு.
மாங்கல்யம் தந்து நானேனா மனசுக்குள்ளே கேக்குதே.
வணக்கம். நம்முடைய சித்திரை திருவிழாவை பற்றி பார்த்து வர்றபோது அழகர் புறப்பட்டார்.
மலைக்கோயில் மாயனுக்கு
திருமாலிருஞ்சோலையிலிருந்து புறப்படுறாரு. அப்படி அவர் புறப்படுகிற போது அதற்கான அந்த உருவத் தோற்றத்தை அவர் மாற்றிக்கிறதே ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டாங்கி பட்டுடுத்தி கையிலே வளைதடி ஏந்தி சாட்டை ஒரு கையிலே வைத்துக்கொண்டு உருமால் தலையிலே கட்டியபடி தங்கப்பள்ளக்கிலே வருவார். அப்போதுதான் நம்முடைய madurai மக்கள் அவரை எதிர்கொண்டு அழைக்க செல்வார்கள். அப்படி அவர் புறப்பட்டு வருகிற நாள் என்றைக்கு என்று கேட்டால், இங்கே சித்ரா பௌர்ணமி என்றைக்கு இறங்குவதற்கு ஏற்றபடியாக அவர் 2 நாட்கள் முன்னதாக புறப்பட்டு வருகிறார். இந்த எதிர்சேவை நிகழ்ச்சியானது 22/4/2024 தேதி நடைபெற இருக்கின்றது. அப்படி புறப்பட்டு வருகிற அவருக்கு இரவு உணவாக தரப்படுகிற அந்த உணவுக்கு பெயர் காட்டு தளிகை என்று பெயர். ஏனென்றால் அவர் காட்டு வழியாக வருவார் என்பது அந்த காலத்து நம்பிக்கை. தற்போது வீடுகளெல்லாம் இருந்தாலும் கூட வழிநடுக திருக்கண்கள் இருக்கின்றன. அங்கெல்லாம் அவர் தங்கி பிறகு மக்களுக்கு அருள் பாலித்தபடியே வருவார். கற்பணசாமியிடத்திலே தான் கொண்டு செல்கின்ற ஆபரணங்கள்லாம் கணக்கு காட்டிவிட்டு அவர் புறப்பட்டு வருகிறார். அப்படி அவர் புறப்பட்டு வருகிற போது madurai மக்கள் அவரை எதிர்கொண்டு அழைக்கச் செல்லுகிறார்கள். எங்கே அவரை எதிர்கொண்டு அழைக்கச் செல்லுகிறார்கள்? 24 கிலோமீட்டர் தொலைவிலே உள்ள அந்த திருமாலிருஞ்சோலையிலிருந்து அவர் புறப்பட்டு வருகிற போது கள்ளந்தரி அருகே, அப்பன் திருப்பதி அருகே மக்கள் சென்று அவரை வரவேற்கிறார்கள். அப்படி வரவேற்கிற போது அவருக்கு தரப்படுகின்ற அந்த மரியாதை, அவரை வரவேற்கின்ற அந்த முறை, இவையெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். அதோடு மட்டுமில்லை, அழகர் புறப்படுகிற அதே நாளிலே ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஆண்டாள் சூடி களைந்த மாலையை எடுத்துக்கொண்டு அந்த மாலையை கொண்டு அவர்கள் கால்நடையாக வருகிறார்கள். அந்த மாலையை ஏற்றுக்கொள்வதற்காகத்தான் எம்பெருமான் மதுரையை நோக்கி வருகிறார். இதே மாலை ஒன்று திருப்பதிக்கு செல்வதையும் நாம் பார்க்கின்றோம். அதுபோல அந்த மாலையை எம்பெருமான் ஏற்றுக்கொள்ள பிறகு அவர் மதுரையை நோக்கி வருகிறார். மதுரையிலே தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலிலே அன்றைக்கு அவருக்கு சந்தன அபிஷேகம் செய்து அவருக்கு இரவு தங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. இந்த பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில் யார் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது என்று சொன்னால், திருமலை மன்னர் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டதாக வரலாற்றிலே பார்க்கிறோம். காரணம் என்ன என்றால், திருமலை மன்னர் நோயுற்றிருந்த போது திருப்பதிக்கு செல்வதற்காக ஒரு வேண்டுதல் வைத்திருந்தாராம். அப்படி அவர் செல்ல முடியாத சூழல் வந்தபோது, ஐயோ நாம் அங்கு செல்லாமல் இருக்கிறோமே என்று நினைத்திருந்தாராம். அப்போது எம்பெருமான் அவருடைய கனவிலே தோன்றி, திருப்பதியிலே நான் எப்படி என்ன கோலத்தில் நின்ற கோலத்தில் இருக்கிறேனோ அதே கோலத்தில் உனக்கு நான் பிரசன்னமாகிறேன், எனக்கு நீ ஒரு கோவிலை அமைத்துக் கொடு என்று சொல்ல, அதன்படி திருப்பதி மலையிலே எம்பெருமான் நின்ற கோலத்தை இருப்பதைப் போல அவர் பிரசன்னமான இடத்தை வைத்துக்கொண்டு அது பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலாக இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. அங்குதான் அழகர் வந்து இரவு நேரத்தில் தங்குகிறார். இப்படி தங்குகிற அவருக்கு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. ஆண்டாளுடைய மாலையும் அணிவிக்கப்படுகிறது. அன்றைக்கு ஓய்வெடுத்த அழகர் அவரை காண்பதற்காக மக்கள் திரண்டு வந்த வண்ணம் விடியற்காலை வரைக்கும் இருப்பார்கள். எதிர் சேவைக்காக வந்த மக்கள் எம்பெருமானை கண்டு தரிசிக்க, இதோ கள்ளழகராக அவர் தங்க குதிரையின் மீது ஏறி வைகை ஆற்றிலே இறங்குவதற்கு புறப்படப் போகிறார். அப்படி புறப்படுகின்ற அவரை நாம் பின்தொடர்வோம். இனி வைகை ஆற்றிலே எம்பெருமான் இறங்குகின்ற காட்சியை தொடர்ந்து காண இருக்கின்றோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.
தேனி ஆனந்தம் சில்க்ஸின் சுபாலயா சுபமும் லயமும் கலந்து நெய்த காஞ்சிப்பட்டு.
மாங்கல்யம் தந்து நானேனா மனசுக்குள்ளே கேக்குதே.